ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இஃப்தாருக்காக பர்ச்சேஸ்க்காக வெளியே போயிட்டு வந்தேன். ஸோ கொஞ்சம் டேபிளையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். வீட்டுக்கு வந்த உடனே சிக்கன் லெக் பீசஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை நல்லா சுத்தமாக கழுவி உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு அலசி தண்ணி வடிய வச்சுட்டேன். சிக்கன் பஜ்ஜி செய்கிறதுக்கு அதில் வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு வரவிட்டேன். இது 1/2 கிலோ சிக்கன். இது மேரினேட் ஆகிட்டுருக்கு. அப்புறம் வந்து ஹலீம் பண்ண போகிறேன், மட்டன் ஹலீம். அதுக்கு ஹலீம் மிக்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா அலசி அதையும் ஊற வச்சுட்டேன். இது மார்னிங்கே செய்துட்ருக்கேன். அப்புறம் பருப்பு வடைக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஹலீமுக்கு மட்டன் வந்து அலசி தண்ணி வடிய வச்சுருக்கேன். ஹலீம் செய்கிறதுக்கு குக்கரில் 100 மில்லி எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி தண்ணி வடிஞ்ச மட்டன் சேர்த்து அதுக்கப்புறம் ஹலீம் மசாலா சேர்த்து நல்லா பிரட்டியிருக்கேன். இது வந்து அந்த ரெடிமிக்ஸ் பேக்கில் உள்ளது தான். இப்போது நல்ல ஊறின ஹலீம் அந்த பருப்பு வகைகள் கோதுமையெல்லாம் சேர்த்து மூழ்கிற அளவு தண்ணி, ஒரு 3/4 குக்கர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு வேக வச்சேன். அப்புறம் ஃப்ரைட் ஆனியன்ஸ்க்கு வெங்காயம் பொரிச்சிட்ருக்கேன். ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குக்கர் விசில் வந்துட்டுருக்கு, அடுப்பை குறைச்சிட்டேன். இப்போ பைனாப்பிள் சங்க்ஸ் கட் பண்ண போகிறேன். அந்த உள்ள சிரப்பில் ஆப்பிளை கட் பண்ணி போட்டு வச்சா அது கருக்காது. அப்புறம் கிரேப்ஸும் கட் பண்ணி சும்மா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் அதுக்குள்ளே பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். ஸோ அதை டிஷ்யூ பேப்பரில் வச்சு அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். இது வந்து ஃபைனலாக அலங்கரிக்கிறதுக்கு. பருப்போட ஊறிடுச்சு. அதில் இஞ்சி பூண்டு சோம்பு வத்தல் கருவேப்பிலெல்லாம் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டேன் பரபரன்னு. ஃப்ரைட் ஆனியன்ஸ் பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. சிக்கனை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வைக்கணும். லெஃப்ட் ஓவர் கஞ்சி சூடு காட்டிகிட்ருக்கேன். இப்போ வந்து வடைக்கு வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் புதினாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஹலீம் வந்து 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. திறந்து பிளெண்ட் பண்ணணும். இப்போ வடைக்கு உருட்டி வச்சு போட்டுட்ருக்கேன். வடை பொரிஞ்சதுக்கப்புறம் சிக்கன் பஜ்ஜி போடணும். சிக்கன் பஜ்ஜிக்கு மாவு வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன், பஜ்ஜி மிக்ஸு. அப்போ சிக்கனும் வெந்துடுச்சு. ஸோ ஹலீமை மசிச்சு வச்சுட்டேன். சிக்கனை வந்து பஜ்ஜி மாவில் டிப் பண்ணி போட்டாச்சு. ஸோ சிக்கன் பஜ்ஜி ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே நோன்பு திறக்க ஒரு 10 நிமிஷம் தான் இருந்துச்சு. மடமடன்னு எல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. மருமக வீக்கெண்டில் வந்திருக்கிறதுனால 2 பேரும் சேர்ந்து ரெடி பண்ண எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். இஃப்தார் சூப்பராக இருந்துச்சு. இந்த பகிர்வு பிடிச்சா like, share, comment and subscribe friends. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நல்ல நல்ல பகிர்வெல்லாம் வர இருக்குது. Thanks for வாட்சிங். மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.